கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
செழிப்பான நாடு. அரசர் தன்னோட நாட்டையும் நாட்டு மக்களையும் நினைச்சு ரொம்பவும் பெருமையா நினைச்சாரு. நம்மளோட நாட்டுல அதிகமான செல்வங்களும் அறிவாளிகளும் அறிஞர்களும் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் தன்னை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எப்போதுமே அமைச்சர்கிட்ட தன்னோட நாட்டு வளத்தை பத்தியும் தன்னோட மக்களை பத்தியும் பேசி ரொம்பவும் சந்தோஷப்படுவாரு. ஒரு நாள் அரசருக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. நம்ம நாட்டுல அதிகமான அறிவாளிகள் இருப்பாங்க, முட்டாள்கள் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சாரு அரசர். இதை யோசித்த அவருக்கு முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள்னு தூக்கம் வராம போச்சு. தூக்கம் இல்லாம ரொம்பவும் அரசர் கவலைப்பட்டாரு. முட்டாள்கள் இருப்பாங்களா, அவங்கள நம்ம பார்த்தே ஆகணுமே, எப்படி பார்க்கறது இப்படின்னு பல யோசனை. உடனே அரசர் அமைச்சரவையை கூட்டினாரு. அமைச்சரே, நம்ம நாட்டுல உள்ள ஐந்து முட்டாள்களை என் முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க, எவ்வளவு வேணாலும் டைம் எடுத்துக்கிறீங்க, அப்படி நீங்க கொண்டுட்டு வரலைன்னா உங்க அமைச்சரவையில இருந்து நீங்க விலகிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு அரசர். இதை பார்த்த அமைச்சருக்கு திக்குமுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா அறிவாளியா இருந்தா எத்தனை காம்படிஷன் வச்சுனாலும் அறிவாளிகளை கண்டுபிடிக்கலாம், முட்டாள்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரொம்ப யோசித்தாரு அமைச்சர். சரி, கேள்வி கேட்டது யாரு? அரசராச்சே, எப்படியும் செஞ்சுதான் ஆகணும், இல்லைன்னா நம்மளோட பதவி போயிரும் அப்படின்னு மனசுக்குள்ள திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. உடனே அரசர், அமைச்சரே, என்ன நானும் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே அமைச்சர் சொன்னாரு, சரி அரசரே, நான் எப்படியாவது ஐந்து முட்டாள்களை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று போனாரு. அவர் நாடு முழுவதும் முட்டாள்களை தேட போனாரு. ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு இடங்களுக்கும் புதுசு புதுசான இடங்களுக்கு போய் முட்டாள்களை வந்து தேடி தெரிஞ்சாரு. இப்படியே ஒரு மாசம் ஆச்சு. அமைச்சர் வந்த பாடும் இல்லை, அரசருக்கு அதுக்கான பதில் தெரிஞ்ச பாடும் இல்லை. ஒரு நாள் அமைச்சர் வர்றாரு அப்படின்னு சொல்றத அரசர் கேள்விப்படுறாரு. அப்ப அஞ்சு முட்டாள்களை கண்டுபிடிச்சிட்டாரு போலயே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அமைச்சரவை கூடுச்சு. அரசர் வந்து அவையில வந்து உட்கார்ந்தாரு. அரசர் வந்து அமைச்சரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தாரு. அமைச்சரும் வந்தாரு. அவரோட ரெண்டு நபர்கள் வந்தாங்க. அரசே, இந்த ரெண்டு பேரும் முட்டாள்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே அரசர் சொன்னாரு, என்ன அமைச்சரே விளையாடுறீங்களா? நான் உங்கள்கிட்ட எத்தனை முட்டாள்களை வர சொன்னா நீங்க எத்தனை முட்டாள்களை கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அரசரே, நான் ஐந்து முட்டாள்களையும் கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் நான் சொல்றதுக்கு எனக்கு டைம் கொடுங்க, அப்பந்தானே உங்களுக்கும் புரியும் அப்படின்னு சொன்னாரு அமைச்சர். ஐந்து முட்டாள்களை கூட்டு வந்துட்டியா? இங்க இருக்கிறதோ ரெண்டு பேரு, ஆனா அஞ்சு பேரை கூட்டு வந்துட்டேன்னு சொல்ற, அது எப்படி அப்படின்னு கேட்டாரு அரசர். அரசரே, நான் முட்டாளை தேடி நாடு முழுக்க போனப்ப இவன் அவனோட மாட்டு வண்டியில உட்காந்து அவனோட துணி மூட்டைய தலை மேல வச்சுட்டு போயிட்டு இருந்தான். இதை பார்த்தனா அவன்கிட்ட போய், ஏன் துணி மூட்டைய உன் மேல வச்சிருக்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இவன் சொன்னா, என்ன சுமக்கிற மாடுகளுக்கு நான் வலி கொடுக்க கூடாதுல்ல, அதான் அவைகளுக்கு சுமையை குறைக்கிறதுக்காக என்னோட துணி மூட்டைகளை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இப்ப மாடுகள் என்ன மட்டும்தானே சுமக்கும், அப்ப அதுக்கு கொஞ்சம் சுமையும் குறையும் வலியும் குறையும், அதனாலதான் அப்படின்னு சொன்னான். இவன் தான் அரசே நம்ம நாட்டுல இருக்கிற ஐந்தாவது முட்டாள் அப்படின்னு சொன்னாரு அமைச்சர். உடனே அரசருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்படியா, சரி சரி, ஆமா, துணி மூட்டையை அவன் சுமந்தா என்ன, மாடு சுமந்தா என்ன, எப்படினாலும் மாட்டுக்குத்தான் வலி அப்படின்னு. சரி, அடுத்து முட்டாள் யாரு, அவன் என்ன பண்ணான் அப்படின்னு ஆவலா கேட்டாரு அரசர். அடுத்து இதோ இருக்கானே இவன், இவன் தன்னோட வீட்டு கூரை மேல வளர்ந்திருந்த புல்லுகளை சாப்பிட்றதுக்காக கூரை மேல மேய விடுறதுக்கு ஒரு மாட்டை கூரை மேல இழுத்துக்கிட்டு இருந்தான். அதான் இவன் தான் நம்ம நாட்டோட மிகப்பெரிய நான்காவது முட்டாள் அப்படின்னு சொன்னாரு அமைச்சர். இதை கேட்ட அரசருக்கு ரொம்பவும் சந்தோஷம். உடனே சிரிச்சு, களிப்படைஞ்ச அரசரே களிப்படைந்தோம், சரி மற்ற முட்டாள்கள்லாம் எங்க அப்படின்னு கேட்டாரு அரசர். சொல்ற அரசே சொல்றேன், கொஞ்சம் காத்திருங்க. அமைச்சர் பதவியில இருக்கிற எனக்கு எத்தனையோ வேலை இருந்தாலும் ரெண்டு மாத காலத்தையும் வேஸ்டாக்கி என்னோட பொறுப்பையும் மறந்து இந்த முட்டாள்களை கூட்டிட்டு வந்திருக்கிறேனே, நான் தான் மூணாவது பெரிய முட்டாள் அப்படின்னு சலிப்போட சொன்னாரு அமைச்சர். இதை கேட்ட அரசரோ சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது அமைச்சரே. சரி சரி, வெரி இன்ட்ரெஸ்டிங், சரி மற்ற ரெண்டு முட்டாள்கள் யாரு அப்படின்னு கேட்டாரு அரசர். இதை கேட்ட அமைச்சர் சொன்னாரு, நாட்டுக்கு எவ்வளவோ நன்மை செய்ய இருக்க மக் மக்களுக்கு நீதி வழங்குறதும் இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்குமான பொறுப்பை மறந்து உங்களுக்கு ஒரு கேள்வி தோணுச்சுன்னு முட்டாள்கள் யாரு எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு வர வச்சு இப்ப எல்லா சபையருக்கு முன்னாடியும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்க தான் அந்த ரெண்டாவது பெரிய முட்டாள் அப்படின்னு சொன்னாரு அமைச்சர். இதை கேட்ட அரசருக்கு கோவம் வந்துச்சு. ஆனாலும் அதுவும் கரெக்டு தானே, நான் முட்டாள்களை கொண்டுட்டு வர சொல்லி என்ன பண்ண போறேன், தெரிஞ்சுக்கிற மட்டும்தானே செய்ய முடியும். ஆனா அதுக்கான நேரங்களும் காலங்களும் கடந்து போயிருக்கு, அதை நான் வீணடிச்சிருக்கேன், என் மேல தவறு தானே இருக்குது, அமைச்சர் சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்னு நினைச்சாலும் சரி சரி நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா, ஆனா நீங்க முதல் முட்டாள் யாருன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு அமைச்சர்கிட்ட கேட்டாரு அரசர். இதோ இந்த அரசவையில கூடியிருக்காங்களே இந்த மக்கள், இந்த மக்களுக்கு இன்னைக்கான சாப்பாடுக்கு அன்னன்னைக்கு உழைக்கணும். ஆனா அதை மறந்து இந்த கதையை கேட்க அந்த முட்டாள் யாரு, அவனை என்ன முட்டாள்தனம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலோட தன்னோட பொழப்பையும் நேரத்தையும் விட்டுட்டு இந்த கதையை கேட்கிற இந்த மக்கள் தான் மிகப்பெரிய முதல் முட்டாள் அப்படின்னு சொன்னார் அமைச்சர். இதை கேட்ட சபையே சிரிச்சிச்சு. ஆமாங்க, அநேக தரம் நம்ம யாரை முட்டாள் அப்படின்னு சொல்றாங்க, எதுக்கு முட்டாள்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறோமே தவிர நம்ம இடத்துல இருக்கிற முட்டாள்தனங்களை நம்ம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கறது இல்ல. இனிமே உங்களோட முட்டாள்தனங்களை மாத்துங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதுல எந்த கேரக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.